இப்போ திமுக அமைத்திருக்கக்கூடிய இந்த தொலைபேசி அழைப்புகளுக்கான ஒரு இலவச இது வச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கான அழைப்புகள் வருது. எந்த மாதிரியான அழைப்புகள் இதுலேருந்து வருது?
ஒரே நாளில் வந்து 669 பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஒரே நாள் ஒரு 669 பேர்.
ஒரே நாளில் 660.
அப்படின்னா என்ன? BLA form, BLA, BLA 2, இது நம்ம பொதுவாகவே எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு நார்மலாக நீங்கள் வெப்சைட்டுக்கு போனீங்களா அது அதில் இருக்கும். BLO ஒன்று இருக்கும், பூத் லெவல் ஆஃபீஸர். இந்த பூத் லெவல் ஆஃபீஸர் யார் கட்டுப்படுத்துவாங்கன்னா தேர்தல் ஆணையம் கட்டுப்படுத்தும், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கட்டுப்படுத்தும். அதுக்கு தான் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, அது உங்கள் ஆட்கள் தானே இருக்காங்க அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் பொதுவாகவே நீங்கள் முடிவு பண்ணீங்க, அந்த குறிப்பிட்ட காலை நேரம் அந்த கால இடைவெளி இருக்குல்ல, அந்த காலத்தில் அவங்க நம்ம பேச்சு கேட்கவே மாட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறது தான் கேட்பாங்க. இப்போ BLO எப்படி நம்ம கட்டுப்பாட்டில் வருவாங்க? BLO நம்ம கட்டுப்பாட்டில் வராது. BLO நம்ம கட்டுப்பாட்டில் வரலன்னும் போது ஃபார்ம் எப்படி நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும்? இதைத்தான் நாம சொன்னோம். இதுக்கு தான் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டணும். இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தான் எல்லாரையும் வர சொன்னோம். அதில் 77% வந்து கட்சிகள் வந்தது. இப்போ அதிமுக மாதிரியான ஆட்கள் அதுக்கு வரல. இப்போ வந்து BLA form எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு ஜெயக்குமார் பேசுகிறார். ஏன் இதைத்தானே நாங்கள் முதல்லயே சொன்னோம். உங்களுக்கு தாய் கழகமே நாங்கள் தானே. தாய் கழகம் சொன்னால் கேட்கணும்ல. உங்களுக்கு அடிமைகள் கூட்டாரத்துல இருந்து அமித்ஷா சொல்லிட்டார், அந்த கட்சி அதிமுகல இருந்து அமித்ஷா முன்னேற்ற கழகமாக அவங்க என்னைக்கு மாறிச்சோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அது வந்து மக்களோட பிரச்சனையை பேசுறது இல்லை. மக்கள் பிரச்சனையே பேசுறது, எந்த பிரச்சனையுமே பேசுறது இல்லை. எந்த பிரச்சனையும் பேசாத அதிமுக வந்து இதை எப்படி பேசியிருப்பாங்க? ஆனால் நமக்கு நம்ம மக்களுடைய உரிமையை காப்பாற்ற வேண்டியது ஒரு கடமை இருக்கு.